ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைவன் தலைவி அப்படிங்கிற படம் வந்து வந்திருக்கு. இப்போ சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டுருக்கு. அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருந்தேன். தலைவன் தலைவி படம் எப்படி இருக்குது அப்படின்னு அதை பற்றிய ரிவ்யூ தான் வந்து சொல்ல போகிறேன். அந்த படம் உண்மையிலேயே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா பொதுவாக ஒரு படம் அப்படின்னா வந்து ஒரே கதையை தான் அரைச்ச மாவே தான் திரும்ப திரும்ப அரைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரைச்ச மாவை அரைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் விஜய் சேதுபதி தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஹீரோயினாக வந்து பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் நடிச்சிருக்காங்க. மற்றபடி ரொம்ப ஆக்டர்லாம் வந்து கிடையாது. அவங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சி இவங்களுக்கு வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு தங்கச்சி. தங்கச்சி யார் அப்படின்னா நம்ம விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா நடித்த ரோஷினி பிரியன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வயசில் ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி நடிச்சிருக்காங்க. சீரியலில் வந்து ஹீரோயினாக இருந்தவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நடிக்க போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ குழந்தைக்கு அம்மாவாக நடிக்கிறாங்க. அப்படி என்னதான் வந்து சினிமாவோ தெரியல, சீரியலில் ஹீரோயினாக ஜெயிச்சவங்க வேண்டாம், சினிமாவில் சின்ன சின்ன வேஷத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் சேதுபதியோட தங்கச்சியாக வந்து அவங்க நடிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜோடியான நித்யா மேனன், இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நடிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்பவே விஜய் சேதுபதி அசத்தியிருக்காரு. இந்த இப்போ வந்து பார்த்தா 100 கோடி தாண்ட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா இடமுமே உலகம் ஃபுல்லாகவே வெற்றி நடை போட்டு இந்த சினிமா வந்து வேகமாக வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் என்னதான் வெற்றி நடை போட்டாலும் டெல்லியை பொறுத்தவரை கூட்டமே இருக்காது அப்படிங்கிறது இந்த படத்துலேயும் வழக்கம் போல தான் ஒரு 20-30 பேர் தான் வந்திருந்தாங்க. ஒரே ஒரு ஷோ தான் வந்து போட்டிருந்தாங்க. நேற்று சேட்டர்டே நாங்கள் வந்து 4:45க்கு வந்து போனோம். சாயந்தரம் மழை வேறு, பயங்கரமான ஒரு மழை வேறு, அவ்வளோவா கூட்டம் வந்து இல்லை. இப்போ கூலி படம் வந்து அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுதான். அதுக்கு கூட டிக்கெட் வந்து அன்றைக்கி போனால் கூட நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம். மிஞ்சி போனால் இதில் 20 பேர் இருந்தாங்கன்னா அதில் 40 பேர் இருப்பாங்க, கூட 20 பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து ஏன்னா ஒரே ஒரு ஷோ போடுறாங்க, அதுக்கே வந்து கூட்டத்துக்கு ஆள் இல்லை. ஏன்னா தமிழ் மக்கள் தான் வந்து தமிழ் படம் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுனால அவ்வளோவா வந்து இல்லை. நிறைய இடத்துல சினிமா தேட்டர் இருக்கலாம், அங்கங்கே அப்படியே வந்து போயிடுறாங்க. இப்போ இந்த தலைவன் தலைவி படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபுல்லாகவே சண்டை சொல்ல, இந்த படத்தில் ஃபுல்லாக சண்டை காட்சிகள் இருந்தால் நிறைய காமெடியாக வந்து இருக்குது. விஜய் சேதுபதியோட சண்டை, அவரோட நடிப்பு, அவரோட காமெடி எல்லாமே ரசிக்கத்தக்கது. அந்த 20 பேரில் ஒரு 4-5 பேர் வந்து பயங்கரமாக கை தட்டிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா விஜய் சேதுபதி வந்து நடிப்பு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இதே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த படத்தெல்லாம். ஏன்னா அப்போ தான் வந்து தெரியும். ஏன்னா இந்த படத்தில் அவரோட நடிப்பு, அவரோட காமெடி எல்லாமே நல்லாயிருக்கு. நித்யா மேனன் அவங்க அம்மாவாக நடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி விஜய் டிவி புகழ் தான். விஜய் டிவியில் ரொம்ப புகழ்பெற்ற புலவர் தான் அவங்க அம்மாவாக வந்து நடிக்கிறாங்க. அவங்களும் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. இப்படி வந்து நிறைய விஜய் டிவியில் பாபா பாஸ்கர் வந்து வராங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து பார்த்தா மைனா நந்தினி, நிறைய பேர் வந்து விஜய் டிவி ப்ரோக்ராமாக தான் வந்து நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சின்ன கொஞ்சம் பட்ஜெட் படம் தான் வந்து பார்த்தாலே வந்து தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து படம் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு தடவை தாராளமாக நீங்கள் பார்க்கலாம், ரசிக்கலாம். இப்போ பெரிய தலைவர் நடித்த படம் தான் போகும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. கதை நல்லா இருந்தால் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சா பிடிக்கும் சொல்லுவேன். இந்த கதை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையிலே வந்து பிடிச்சிருக்கு. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நிறைய சிரிப்பு, எல்லாருமே விழுந்து விழுந்து சிரித்தாங்க. ஏன்னா குடும்ப கதை இது. என்ன கதை அப்படின்னா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே 1000 சண்டை வரும். சண்டை வந்தாலும் இவங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சி, அவங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சி சேர விடாமல் அவங்கள வந்து பிரிச்சுறாங்க. அவங்கவுங்களுக்கே ஒரு மனசு அப்படின்னா அவங்கவுங்களுக்கே வாழ்க்கையை அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது அழகான ஒரு தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அடிக்கடி பிறந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. அண்ணங்கிட்ட சொல்கிறாங்க, அப்புறம் சண்டை வருது. அப்புறம் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதுதான் அப்போ கூட அவங்க அம்மா வந்து ஒன்று சேர விட மாட்டேங்கிறாங்க, அவங்க அண்ணன் ஒன்று சேர விட மாட்டாங்க. ஒரு வழியாக சேர்ந்துடுறாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கடைசிலையும் வந்து சண்டை வருது. சண்டை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. சண்டை வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாகவே சண்டை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மாவோ அண்ணனோ வாழ விடாமல் நித்யா மேனனை வேணும்னே சண்டை கடைசி வரையும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுதான் வந்து கதை. அந்த குழந்தை பாவம், அந்த குழந்தைக்காக கடைசி 2 பேருமே வந்து ஒன்று சேர்ந்துடுறாங்க. அந்த குழந்தை ஐயோ பாவம், அதுக்கு அப்பா வேண்டாமா? எதுலேருந்து வந்து என்ன தெரியுதுன்னா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவ பொண்ணு அவங்களா இருந்தாலும் சரி, மனைவி வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தில் உள்ள யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. அதுமாதிரி கணவனும் வீட்டில் உள்ள யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. அவங்க அம்மா தான் பிரிக்க நினைக்கிறாங்க. அம்மா தங்கச்சி அதே மாதிரி அங்கேயும் அப்படி தான் அவங்க அம்மா அண்ணன் பிரிக்க நினைக்கிறாங்க. யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்களே தீர்மானிக்கணும். அவங்களுக்கு மட்டும் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கூட வரப்போகுது யார் அப்படின்னா, அம்மாவுக்கு வயசாகி இந்த கடைசி வரையும் கூட வரப்போகுது யார் அப்படின்னா மனைவியும் அவனுடைய பேர் சொல்கிற குழந்தையும் மட்டும்தான் வரும். அதனால் கடைசி வரையும் உங்களுக்கு மனைவி குழந்தையும் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மனசில் வச்சு உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சண்டை வந்தால் கூட அதை வந்து ஒதுக்கி வச்சுருங்க. ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு தேவை மனைவி. ஆனால் மனைவி வந்து ரொம்ப நல்ல அன்பாக வந்து பார்த்துக்கிட்டாரு விஜய் சேதுபதி. அதனாலே அவள் வந்துடுறா. அதே மாதிரி எல்லாம் நீங்களும் இப்போவாவது புரிஞ்சுக்கங்க. மனைவி குழந்தைகள் தான் கடைசி வரையும் உங்களுக்கு வந்து வரப்போகிறாங்க. அதனால் மனைவி குழந்தைகளை கண்காணாமல் அம்மா தங்கச்சி பேச்சு கேட்காம கடைசி வரையும் அவ கூட சந்தோஷமாக வாழ்கிறாங்க. இப்படி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனி குடித்தனம் கேட்டால் கூட மனைவிக்காக தனி குடித்தனம் போய் சந்தோஷமாக வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அதுதாங்க உண்மையான வாழ்க்கை. இப்போ வந்து மனைவிங்கிறவ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய உறவுகள்லாம் விட்டுட்டு தனியாக தானே உங்கள் கூட வரா. அப்போ நீங்கள் மட்டும் ஏன் உங்கள் அம்மா அண்ணன் தங்கச்சி கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது? அப்போ நீங்களும் தனி குடித்தனம் தானே போகணும். அதுதானே நியாயம். அதே மனைவி என்ன சொல்கிறாளோ அதுபடி கேட்டு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் நமக்கு வரப்போகிற மனைவியும் குழந்தையும் தான். அப்படி கல்யாணம் இருந்தானே உங்களுக்கு அம்மா அப்பா தங்கச்சி இருக்கலாம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் மனைவியும் குழந்தையும் இருக்கணும். ஒரு நாள் அவங்க வந்து நம்ம விட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு நாள் நினைக்கவே நினைக்காதீங்க. அது வந்து நல்லதே கிடையாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி இந்த படம் அழகான ஒரு கருத்தை அதை தான் சொல்லுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக அந்த படம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.